சிஇஓ அறிவிச்சிருக்கிறாரு எல்லா ஊழியர்களுக்கும் இன்டர்னலாக. அதை அறிவிக்கும் போது என்ன சொல்கிறாருன்னா, மிட் அண்ட் சீனியர் லெவலில் இருக்கிற ஊழியர்களை நாங்கள் வந்து இரண்டு பர்சன்ட் வந்து நீக்க போகிறோம். நான் அவங்களுக்கு வந்து பல்வேறு ஸ்கில்ஸ் வந்து ரீட்ரெயின் பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணோம். ரீட்ரெயின் பண்ணி அவங்கள சரியான ப்ராஜெக்டில் இடங்கள்ல எங்களால் பொருத்த முடியல. அந்த காரணமுக்காக நாங்கள் வந்து வெளியில் தள்ளுறோம். இதுக்கும் ஏஐக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்றது தெளிவாக சொல்லிடுறாங்க. இல்லை, ரெண்டு முரண்பாடான விஷயம் இருக்குது. ஒன்று, இது வந்து மிட் அண்ட் சீனியர் லெவலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு TCS மாதிரி நிறுவனம் வந்து ஒரு கன்சல்டன்சி நிறுவனம். அதாவது அதில் எல்லாரும் எப்போவுமே புது புதுசாக கற்றுக்கிட்டு புது புது ப்ராஜெக்டில் புது புது நிறுவனங்களுக்கு புது புது கிளைண்ட்டுகளுக்கு புது புது நபர்கள் கூட எப்போவுமே வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நபர்கள் வந்து மிட் அண்ட் மேனேஜ்மெண்ட்டில் இல்லை சீனியர் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கவங்க இப்படியாக அதிகப்படியாக பெர்ஃபார்ம் பண்ணி மேலே மேலே போனவங்களா இருப்பாங்க. ஸோ அப்படியான நபர்கள் இதை பெர்ஃபார்ம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதே வந்து அது ஒரு முரண்பாடான விஷயமா இருக்குது. ஸோ அவங்க பெர்ஃபார்ம் பண்ணி இப்படி புதுசு புதுசாக கற்றுக்கிட்டதுனால தான் மேலே போயிருக்காங்க. அவங்கள வந்து சரியாக பொருத்த முடியாத வந்து நிர்வாகத்துடைய பிரச்சனை, அதோடைய தப்பான வழி நடத்தல், அதை வந்து மூடி மறைக்கிறதுக்கு இந்த ஒரு முடிவாக இருக்குது அப்படின்றது வந்து இந்த முரண்பாடை பார்க்குறோம். ரெண்டாவது,